அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே ஐந்தாம் தந்திரத்திலே அமைந்த முத்தான ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். சித்தர் பெருமக்கள் தங்களுடைய வாழ்நாளிலே கடினமாக உழைத்து ஆராய்ந்து பார்த்து தங்களை பற்றி, தங்கள் ஆன்மாவை பற்றி நன்கு அறிந்தார்கள். தங்களை பற்றி நன்கு அறிந்தான பிறகு தங்களைப் போன்றே நன்னெறி பூண்டு வாழ்ந்து நற்கதி பெற்றவர்களை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை பெற்றார்கள். அவர்களோடு தொடர்பு கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களையும் அடைந்தார்கள். மேலும் தங்களுடைய அனுபவத்தை விரிவாக்கி கொண்டார்கள். அனுபவங்கள் விரிவடைந்து ஆத்ம பிரகாசத்தை பெற்றான பிறகு தாங்கள் பெற்ற ஆனந்தத்தை சகலரும் பெற வேண்டும் என்பதற்காக தங்களுடைய சீடர்களுக்காகவும் மற்ற மக்களுக்காகவும் பாடல்கள் வடிவிலே அவற்றை தொகுத்து கொடுத்தார்கள். அப்படி கொடுத்திருக்கக்கூடிய சித்தர்கள் எண்ணற்றவர்கள். ஏனைய தேசங்களிலே வாழ்ந்திருந்தவர்களை பற்றி ஆராய்ந்து பார்க்கும்போது தமிழகத்திலே தமிழ் சித்தர்களைப் போல இத்தனை பெரிய எண்ணிக்கையிலே ஞானத்தை பற்றி சொன்னவர்கள் இல்லை என்றே சொல்ல வேண்டும். ஏனைய தேசங்களிலே ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிலர் நல்லபடியாக வாழ்ந்து ஞான நிலையிலே இருந்து மறைந்திருப்பதை அறிய முடிகிறது. ஆனால் உலகத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது பரதகண்டத்திலே, குறிப்பாக தமிழகத்திலே வாழ்ந்திருந்த சித்தர்களைப் போல இத்துணை பெரிய மகத்துவங்களை பெற்றவர்கள் உலகிலே வேறு எங்கும் இல்லை என்று துணிந்து சொல்லிவிடலாம். அதி உன்னதமான கருத்துக்கள் இன்றைய பாடல்களிலும் வருகின்றன. இருக்கும் சேம இடம் பிரமம் ஆகும், வருக்கும் சராசரம் ஆகும், உலகம் தருக்கிய ஆச்சாரம் எல்லாம் தருமே, திருக்கிலா ஞானத்தை தேர்ந்து உணர்ந்தார்க்கே. குற்றமில்லாத ஞானத்தை தேர்ந்து உணர்ந்து கொண்டவர்களுக்கு பிரம்மத்தை அடையக்கூடிய அறியக்கூடிய ஆற்றல் என்பது கிடைக்கும். திருக்கில்லா ஞானம், குற்றமில்லாத ஞானம். இதிலே ஏன் திருக்கு என்கிற வார்த்தையை திருமூலர் குறிக்க வேண்டும்? இப்போது நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களை வைத்து பார்க்கும்போது இந்த வார்த்தைக்கான பொருள் தெரிந்து விடுகிறது. கற்றோம், கற்றதை ஆராய்ந்து பார்த்தோம், சிற்சில அனுபவங்கள் கிடைத்தன. ஏதோ சில அனுபவங்கள் கிடைத்த மாத்திரத்திலே தான் பரபிரம்மத்திற்கு சமமாக உயர்ந்து விட்டதாக எண்ணம் ஏற்படுகிறது.
ஆணவம், அகங்காரம் மூண்டுவிடுகிறது. அது காரணமாக தெரிந்து கொண்டுவிட்ட சொற்ப ஞானத்தை கடலளவாக கற்பனை செய்து கொண்டு அறியாதவர்கள், புரியாதவர்கள் மீது ஆணவத்தோடு ஆதிக்கமாக செலுத்தி தன்னை நிலைநிறுத்தியும் மற்றவர்களை தாழ்த்தியுமான காரியங்களை மனிதர்கள் செய்து வருகிறார்கள். இப்படி அவர்கள் தங்களுக்கு கிடைத்த ஞானத்தை தப்பிதமாக பயன்படுத்தும் போது அவர்கள் ஞானத்தை திருக்கியவர்களாக, அதாவது ஞானத்தை கெடுத்து கொண்டவர்களாக கருதப்படுவார்கள். அப்படி அகங்கார வயப்பட்டு விடாமல் தூய்மையான மனத்தோடு சரியான வகையிலே ஆராய்ந்து ஞானத்தை அறிந்து கொண்டு விட்டவர்களுக்கு அவர்கள் இருக்கக்கூடிய இடத்திலே சேமம், அதாவது மகிழ்ச்சி என்பது நிலைத்திருக்கும். அவர்கள் பிரம்மமாக உயர்ந்திருப்பார்கள். அவர்கள் மட்டுமல்ல, அவர்களுடைய வழிகாட்டுதல் படி வழி வழியாக வந்த வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபிலே வாழ்ந்திருந்த அனைத்து சித்தர்களும் இந்த அண்ட சராசரங்களிலே எல்லாம் புகழ் பெற்றவர்களாக மாறுவார்கள். இந்த உலகம் முழுவதும் அவர்களுடைய ஆட்சி என்பது இருக்கும். அது மட்டுமல்ல, நல்ல ஒழுக்கம் என்பது இந்த பூதளத்திலே நிலைத்து நிற்கும்படியாக அவர்கள் செய்வார்கள் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். இதன் சரியான பொருள், எந்தவிதமான குற்றமும் இல்லாமல் உண்மையான நேர்மையான ஞானத்தை கற்றறிந்திருப்பவர்கள் பிரம்மத்தை அறிந்தவர்களாவார்கள். அவர்கள் மூலமாக சமுதாயத்திலே பின்வரக்கூடிய சந்ததிகளுக்கு தேவையான நற்கருத்துக்கள் சென்று சேரும். நல்ல ஒழுக்கத்தை அவர்கள் கற்றுக் கொடுப்பார்கள். தர்ம சிந்தனையை, ஞானத்தை உலக மக்களுக்கு அவர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள். இது வழி வழியாக வாழையடி வாழையாக ஒருவர் கற்று உணர்ந்து மற்றவருக்கு சொல்ல, அவர் அதை கற்றுணர்ந்து அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு கடத்திச் செல்வார். இப்படித்தான் ஞானம் என்பது கடந்து செல்லுகிறது. அதுவும் உண்மையான ஞானம் என்பதுதான் இப்படிப்பட்ட காரியங்களை செய்யும். பொய்யான ஞானம் என்பது நீர்க்குமிழி போல தோன்றி மறைந்துவிடும். அறிவும் அடக்கமும் அன்பும் உடனே பிரியா நகர் மன்னும் பேரருளாளன் குறியும் குணமும் குறை கழல் நீங்கா நெறி அறிவார்க்கு இது நீர்த்தொனி ஆமே. குறையில் கழல் நீங்காது இருக்கக்கூடிய நெறி அறிவாளர்கள். கழல் ஈசனுடைய திருவடிகள், குறை கழல் ஈசன் திருவடிகளிலே சிலம்பு என்கிற ஆபரணத்தை தரித்திருப்பார். அசையாமல் இருக்கும் சிலம்பிலே ஓசை வராது, அசைந்து கொண்டிருக்கும் சிலம்பிலே ஓசை வரும். ஈசன் எப்போதும் ஆனந்த தாண்டவம் ஆடியபடியாகவே இருக்கிறார். கால்களை மாற்றி மாற்றி ஆனந்த தாண்டவம் ஆடுகிறார். அது காரணமாக அவர் கால்களிலே அணிந்திருந்த சிலம்பிலே இருந்து ஓசை கிளம்புகிறது. அந்த ஓசை ஓயாத ஓசையாக கேட்டுக்கொண்டே இருக்கிறது. ஈசனும் நிறுத்தாமல் ஆடிக்கொண்டே இருக்கிறான்.
இங்கே உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். சிறிது நேரம் ஆடினாலே கால் வலி வந்து விடுகிறது, எப்படி இவர் விடாமல் ஆடிக்கொண்டிருப்பார் என்று குதர்க்கமாக கேள்வி கேட்கவும் தோன்றும். இதன் பொருள், எம்பெருமான் ஈசன் கால்களிலே சிலம்பை தரித்தபடியாக நடனமாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதன் என்று நினைத்து பார்த்தால் தவறான பொருள் வந்து சேரும். இங்கே குறைகழல் என்று சொல்லப்பட்டது தேகத்திற்குள்ளே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் இரண்டு பாதங்கள், அதாவது சந்திரகலை சூரியகலையை. இந்த இரண்டும் ஒரு சேர ஏறி இறங்கிக் கொண்டிருப்பதால் சுவாசம் ஏற்படுகிறது. சுவாசத்திலே ஓசை ஏற்படுகிறது. இந்த ஓசை என்பது நீங்காமல் ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளும் இயங்கியபடியாகவே இருக்கிறது. இந்த தொனி என்ன? இந்த தொனி நீர்த்தொனி. தண்ணீர் சலசலத்து ஓடும்போது கேட்கக்கூடிய ஓசையை போன்று சுவாசத்திற்குள்ளே சந்திரகலை சூரியகலை சலசலத்து ஓடும்போது ஓசை கேட்கிறது. இந்த ஓசை குறைபடாமல் எப்போதும் வந்தபடியாகவே இருக்கிறது. ஓசை நின்றுவிட்டால் சீவன் இல்லை, அவன் சவம் என்று ஆகிவிடுகிறான். சிவம் இல்லை, சவமாகிறான். இது எல்லாம் சரியாக அமைந்திருந்தால், இந்த உண்மையை தெரிந்திருந்தால், அப்படி தெரிந்து கொண்டு விட்ட அந்த யோகிக்கு, ஞானிக்கு அறிவு என்பது விசாலமாகும். மேலும் அடக்கமாக இருக்கக்கூடிய பக்குவம் வரும். அன்பு என்பது சேர்ந்தே வரும். சகல சீவர்களிடத்திலும் சமமாக அன்பை செலுத்தக்கூடிய பக்குவம் என்பது வந்துவிடும். அது மட்டுமல்ல, எப்போதும் ஆற்றல் என்பது குறைவுபடாமல் இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த நிலையிலே அந்த யோகி மாறி அமைவான். இது எல்லாம் எப்போது குறை கழல் நீங்காது, இறைவனின் திருவடிகளை நீங்காது, அதாவது சந்திரகலை சூரியகலையிலே வைத்திருந்த மனத்தை நீக்காமல் அதே நிலையிலேயே தொடர்ந்து வாசியை பழகிக் கொண்டிருப்பவர்களுக்கு அறிவு விசாலமாகும், அடக்கமான மனம் ஏற்படும், அன்பு பொருந்திய சிந்தனை ஏற்படும். இந்த உலகிலே சகல சீவர்களுக்கும் உதவி செய்யக்கூடிய அளவிற்கு பக்குவத்தை பெற்ற தன்மை ஏற்படும். இவற்றையெல்லாம் பெற்றவர்கள் நெறி அறிவாளர்கள். இந்த வாசியின் நெறியை அறிந்தவர்களுக்கு இவையெல்லாம் சாத்தியம், மற்றவர்க்கு இது அசாத்தியம் என்பது பொருளாகிறது. ஞானம் விளைந்து எழுகின்றதோர் சிந்தை உள் ஏனம் விளைந்து எதிரே கான் வழிதொறும் கூணல் மதி மண்டலத்து எதிர் நீர் கண்டு ஊனம் அறுத்து நின்று ஒன் சுடர் ஆகுமே. ஊனம் அறுத்து நின்று ஒன் சுடர், ஒன் சுடர் பிரகாசமான வெண்மை நிறமான சுடர். எப்போது அது ஏற்படும்? ஊனம் அறுத்து நின்றால் ஏற்படும். ஊனம் என்பது எது? மனதிலே ஏற்படக்கூடிய மாசுகள், கர்மவினை உருவாக்கக்கூடிய சிந்தனைகள். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்கு நிலை என்பது இருக்கும்போது மனம் ஊனம் பட்டிருக்கிறது, உலகோடு இணைந்திருக்கிறது, சதா சர்வ காலமும் பற்பல விதமான சிந்தனைகளுக்குள்ளாகவே இருக்கிறது. இப்படி புலன்கள் வழியாக வெளியிலே சென்று சலிக்கக்கூடிய மனம் ஊனம் கொண்ட மனம் என்றாகிறது. மனம் கூணல் மதி மண்டலம் என்று அழைக்கப்படக்கூடிய சுழுமுனை என்கிற புருவ மத்தியத்திலே சென்று நிலை நின்று நல்ல ஆற்றலை பெறும்படியாக அடங்கி ஒடுங்கி சுற்றிச் சுழலும் போது ஞானம் என்பது உள்ளே கிளர்ந்து எழும். அது நமது மனத்தகத்தே இருந்து வெளிப்பட்டு வரும். சிருஷ்டியின் ரகசியம், பிறப்பு இறப்பின் சூட்சுமம், மனிதர் மட்டுமல்லாது ஏனைய அனைத்து சீவராசிகளை பற்றியதான முழுமையான புரிதல், இவை எல்லாமே தெரிந்துவிடும். உண்மையான ஞானப்பாதை என்பது அப்போது தெரிய வரும். இவை எல்லாவற்றையும் அறிய வேண்டும் என்றால் மனம் புலன்கள் வழியாக செல்லக்கூடிய நிலையிலே இருந்து அதை தடுத்து நிறுத்தி வாசியின் வசப்படுத்தி புருவ மத்தியத்திலே நிலைப்படுத்தி பழக வேண்டும். அப்போது ஞானம் முழுமையான ஞானமாக எழுந்து நம்மில் நிறைந்திருக்கும். ஞானிக்கு உடன் குணம் ஞானத்தில் நான்குமாம். மோனிக்கு இலை ஒன்றும் கூடா முன் மோகித்து மேல் நிற்றலாம் சத்தி வித்தை விளைந்திடும் தான் இக்குலத்தோர் சரியை கிரியையே. சரியை கிரியை யோகம் ஞானம் என்கிற இந்த நான்கும் தான் ஞானிக்கு தேவையான படிநிலைகள். சரியை என்பது உடல் கொண்டு செய்யக்கூடிய காரியங்கள். கிரியை என்பது எண்ணத்தை தொகுப்பதிலே செய்யக்கூடிய காரியங்கள். யோகம் என்பது மூச்சுக்காற்றை சுழுமுனை மத்தியத்திலே கொண்டு போய் சேர்த்தல். ஞானம் என்பது இதன் முடிவாக கிடைக்கக்கூடிய பெரும் பயன். இதை சரியாக கடைபிடித்து மனத்தை புருவ மத்தியத்திலே நிலைநிறுத்திவிட்டால் அப்போது அசையாத மனம் கிடைக்கும். அந்த மனம் என்பது மோனம் அல்லது மௌனம் என்கிற நிலையிலே எண்ணங்களற்று சிந்தனைகளற்று நின்றிருக்கும். இந்த நிலை ஏற்படுவதற்கு முன்பதாக இந்த மனம் புலன்கள் வழியாக புறத்திலே சலித்து மோகவயப்பட்டு அனைத்திற்கும் ஆசைப்பட்டு தன்னை இழந்து நிற்கிறது. புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய மனத்தை தடுத்து நிறுத்தி புருவ மத்தியத்திலே சேர்க்கும் போது ஆற்றல் அங்கே குவிக்கப்படுகிறது, சேமிக்கப்படுகிறது. இப்படி சேமிக்கப்பட்ட ஆற்றலை கொண்டு யோகி தனக்குள்ளே இருக்கக்கூடிய பிரகாசத்தை அதிகப்படுத்துகிறார். அதிகப்படுத்திய பிரகாசம் என்பது ஞானத்தை வெளிப்படையாக எடுத்துக் கொடுக்கிறது. ஞானத்தை அடைந்தான பிறகு பிரபஞ்சத்தின் அனைத்து ரகசியங்களும் வெளிப்படையாக தெரிந்து விடுகின்றன. இங்கே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய கருத்து ஒன்றுதான். சரியை கிரியை யோகம் ஞானம் என்பதை முறையாக புரிந்து பயன்படுத்த வேண்டும். புலன்கள் வழி சலிக்கக்கூடிய மனத்தை சலிக்க விடாமல் புருவ மத்தியத்திலே நிலைப்படுத்த வேண்டும். அப்போது நாமே பிரம்மம், அகம் பிரம்மாஸ்மி என்பது புரிந்துவிடும். தத்துவமசி, நானே அது என்கிற தத்துவமும் விளங்கிவிடும்.
எம்பெருமான் ஈசன் என்பது நம்முடைய சீவன்தான் என்பது தெரிந்துவிடும். ஈசனின் திருநடனத்திற்கான பொருள் புரிந்துவிடும். சாமானிய மனிதன் ஞானி என்றாகிறான். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.